Channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணிட்டுருக்கிறீங்க? இப்போ போட்ட லைவே டப்புன்னு கட் ஆயிடுச்சுனால ரெண்டாவது மறுபடியும் போட்டிருக்கிறேன். என்ன சாப்பிட்டீங்க? டீ காஃபிலாம் குடிச்சிட்டிங்களா? என்ன சாப்பிட்டீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க.
கீழே போ, கீழே போ, கீழே போ.
நாங்கள் டீ காஃபி எல்லாமே குடிச்சிட்டு கடையில் வந்து உக்காந்துட்டு இருக்கிறோம்.
இதான் நெருப்பு கூட இருக்கு.
ம்,
நெருப்பு கூட இருக்கு, நெருப்பு.
நெருப்புடா.
இந்த பொண்ணு கேட்டிருந்தாங்க. யாருன்னா இல்ல கை வச்சாங்க. யாருன்னா இல்ல கை வைங்க.
சொல்ல குட்டி
ஒண்ணு தமிழ்.
உழப்பறீங்களா? காலையில் சத்தம், குருவி சத்தம்.
வா, நம்ம சுத்தம் பண்ணியே ஆகணும் உங்க கடையை.
உள்ள எடுத்துட்டு போனாலே ஃபோன் சுத் சுத்துது.
ஆமா ஆமா ஆமா.
சாக்லேட் ஐஸ்கிரீம் குட்டியா.
நெருப்புடா.
உள்ள எடுத்துட்டு வந்தாலே சுத்து. சரியான மொக்க சிக்னலா இருக்குது நம்ம ஏரியால.
அஞ்சு ரூபாய் வைப்பாங்க இந்த டேப் அஞ்சு ரூபாய்.
கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
வேணாம்.
தூக்கி போட்டுறேன். போ போ, எடுத்துன்னு போய் குடுத்துட்டு வா.
அங்க வச்சிட்டேன் ஃபோனு, சிக்னல் வரதுக்கோசரமே. லைக் பண்ணுங்க. புட்டு கீழே வந்துச்சு. என்ன சாப்பிட்டீங்கப்பா காலையில டிஃபனு? நாங்களே இன்னும் சாப்பிடல, நீங்க எப்படி சாப்பிட்ருப்பீங்க?
லைக் பண்ணுங்க. என்னக்கா வேணும்? கம்ஃபர்ட் டப்பா எங்க? பிளாக். எதுக்கா? இதுவா? எத்தனை? நாற்பது. நாற்பது ரூபாய்ச்சா? என்ன இன்னைக்கு ஒரு கமெண்ட் கூட காணோம். எவ்வளோ அழகா கூவுது பாருங்கக்கா அது.
லைக் பண்ணுங்க. அந்த டெம்பர் கிளாஸு ஒரு ஒட்டினால பாப்பா, அதில் நல்லா தெரியுது பாரு, ஒரு புள்ளி. டெம்பர் கிளாஸு ஒரு புள்ளி ஒன்று இருக்குது.
அது இவன் அவன் இது விட்டான், கேப் விட்டுக்கிறான் அந்த இடத்துல. எந்த இடத்துல
இவ்வளோ பேர் இருக்கிறீங்க, கமெண்ட் பண்ணாதானே தெரியும் நீங்கள் யாருன்னு எங்களுக்கு. பேனல் கிடைக்கவே இல்லையா என் ஃபோனுக்கு?
கிடைக்குதுரியா? பாரிஸ் பக்கம் போனால் வாங்கிட்டு வரலாம்.
இது சிக்ஸா ஃபோரா பா? இது இது சிக்ஸா ஃபோரா?
எப்படின்னா
அது சொல்கிறாங்களே, இரு மறந்துட்டேன் நான்.
ஜிபியா?
ஜிபி சொல்ல பாப்பா, ரெட்மியில்.
Note note thirty.
Hey hey,
Hey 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 hey, வலிக்குது.
இல்லை நம்ம வாங்கும்போது சொன்னால அந்த பையன் ஃபோர் ஃபோர் இருக்குது, சிக்ஸ் வாங்கிக்கோங்க அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால.
தெரியலையே.
ரெட்மி எத்தனை வரைக்கும் இருக்குது?
இது நீ எதை கேட்குறேன்னு தெரியல. ஃபோர் ஜிபியா, சிக்ஸ் ஜிபியா, எயிட் ஜிபியா?
ஜிபே ஜிபேல தான் அதிகமாக சொல்லுவாங்களா?
இது வந்து டுவெல் ஜிபி இது. பைத்தியம்.
ஓ, மக்கின போயிடுச்சு.